வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இருவரும் கொட்ட கொட்ட முழித்து கொண்டு விடியற்காலை நான்கு மணியை கடந்து விட்டனர். மழைக்காலம் என்பதால் வேகமான சத்தத்தோடு மழை பொழிய ஆரம்பித்தது. அதில் உணர்வு பெற்ற இருவரும் மணியை பார்க்க இரவு முழுவதையும் வீணாக்கிய கடுப்போடு ஒருவர் மீது ஒருவர் கோபம் கொண்டனர். கடுப்பை தனக்குள் தரணீஸ்வரன் வைத்துக் கொள்ள, ஐயோ லயா! அவனை கிள்ளி தன் கோபத்தை தீர்த்து கொண்டாள் அகல்யா. இதற்கு மேலும் படுத்திருந்தால் வேலைக்காகாது என நினைத்தவள் எழ, அவ்வளவுதானா ஏக்கமாக கேட்டான் கல்வன். அப்படி என்ன இங்க நடந்துச்சுன்னு அவ்வளவுதானான்னு கேக்குறீங்க? முறைத்தவள் பிடித்திருந்த கையை பிடுங்கிக் கொண்டு குளியலறை சென்று விட்டாள். அவள் வார்த்தையில் இருக்கும் கோபத்தை புரிந்து கொள்ள வெகு நேரம் தேவைப்பட்டது அவனுக்கு. சிறு புன்னகையோடு குளியலறை கதவை தட்டினான். என்னங்க? வெளியே வா. எதுக்கு? பர்த்டே கிஃப்ட் தரணும். பிறந்த நாள் நேத்தே முடிஞ்சிடுச்சு. இல்ல, இந்த கிஃப்ட் கொடுத்தாதான் முழுசா முடியும். என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க வரேன். அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ வெளியே வா. இன்னும் என்னடி பண்ற உள்ள? லயா, இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? நான் குளிச்சுட்டு இருக்கேன் என்றதும் உம்மென்று முகத்தை வைத்து கொண்டவன் வேகமாக கதவை தட்டினான். திறக்காமல் தன் வேலையை முடித்தவள், வெளியே போங்க, நான் ட்ரெஸ் மாத்தணும் என்று குரல் கொடுத்தாள். முடியாது, ஏற்கனவே கடுப்புல இருக்கேன், நல்லா வாங்கி கட்டிக்காதீங்க. நான் உன்னை விட கோபத்துல இருக்கேன்டி, மரியாதையா வெளியே வா. என்னவா இப்ப குடிகாரனுக்கு? அடியே, சும்மா தொல்லை பண்ணாம வெளியே போங்க. லயா, உனக்கான கிஃப்ட வேஸ்ட் பண்ணாத. இன்னுமா நீங்க போகல? வீணா கோபப்படுத்தி பாக்காதீங்க. நான் இப்ப கதவை திறப்பேன், நீங்க அங்க இருக்க கூடாது. இல்லனா இன்னைக்கு ரெண்டு பேருக்குள்ள பெரிய சண்டை வரும் என்றவள் மாற்று உடையை உடுத்தி கொண்டு கதவை திறக்க தயாராக, ரொம்ப பண்ணாதடி, தரணி தரப்போற கிஃப்ட் தெரியாம பேசுறல்ல, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்னங்க தப்பு பண்ணிட்டங்கன்னு காலை பிடிச்சு கெஞ்சு வைப்பாரு என்று சிலுப்பிக் கொண்டு அறையை விட்டு வெளியேறினான். வெளியில் வந்தவள் அவன் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அறையின் கதவை சாற்ற போனாள். தாழ்பால் போட போனவளை வேகமாக கட்டிப்பிடித்தவன் கட்டிலில் சாய்ந்தான். குறும்புக்காரன் சேட்டை புரியாமல் வசமாக சிக்கிக் கொண்டவள், ஏமாத்துனீங்களா வெளியே போன மாதிரி? தள்ளுங்க, இல்லனா இங்க நடக்கிறதே வேற என்று விடுபட முயன்றாள். போகும்போது என்னடி சொல்லிட்டு போன? அவளை கட்டிலில் சாய்த்தவன் மேலே படுத்துக்கொண்டு காதலோடு கேட்க, என்ன சொன்ன என்றாள் முறைப்போடு. அதாண்டி அது. எது என்றவளை முறைத்தவன், தெரியாத மாதிரி நடிக்காதல்லையா என்றான். உடனே அவள் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்ள ஈரமான உடலோடு படுத்திருக்கும் மனைவி மீது பார்வை சென்றது. அவள் முகம் அருகே இருக்க அதில் இருக்கும் நீர்த்துளிகள் ஏக்கமாக அழைத்தது தரணீஸ்வரனை. ஒவ்வொரு நீர்த்துளிக்கும் முத்தம் கொடுக்க நினைத்தவன் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் பரிசளித்தான். கோபத்தில் இருந்தவள் கூச்சத்தில் அதை தடுக்க, கிஃப்ட் லயா வாங்கிக்க என்று விட்டு தன் வேலைகளை தொடர்ந்தான். கழுத்தில் இருந்த நீர் பயந்து இடத்தை காலி செய்ய மோகம் முழிக்கும் நேரம் தீர்ந்து போன நீரை மனதில் திட்டியவன் வேறு இடத்தை தேடி போனான். காதின் ஓரம் இல்லாத நீரை உருவாக்கினான் எச்சில் கொடுத்து. என்னங்க என்று சினுங்கியவள் ஓசை குறைந்தது. கைகள் இரண்டும் தேடலை தொடங்கியதில். விடிஞ்சிருச்சு தரணி என்றவள் முகத்தை தன் முகத்தருகே திருப்ப கதிர்வீச்சுக்கள் பார்க்க விடாமல் சதி செய்தாலும் பார்த்தால் என்ன என்று ஆசையோடு இருவரும் பார்த்து கொண்டனர். நெற்றியில் ஆரம்பித்த முதல் சுற்றில் முத்தம் முகம் முழுவதையும் பலமுறை சுற்றி வந்துவிட இதழ் தாக்குதலுக்கு தயாரானது உணர்வுகள். தடுத்து கொண்டிருந்தவள் தனக்கு ஒத்துழைப்பு தருவதை அறிந்து தன் புறம் திருப்பிக் கொண்டவன் இதழை சிதைத்தான். அத்து மீறும் அவன் கைகளுக்கு போட்டியாக இவளும் களத்தில் இறங்க ஆணாடை களைய ஆரம்பித்தது. பிறப்பெடுக்கும் உணர்வுகளில் மூச்சு காற்று பொசுங்கி போக இருவரின் உடல்களும் இடமாறிக் கொண்டது. ஈர ஆடையோடு உணர்வுகள் பொங்கி எழுந்த ஆடவனின் ஆடையும் சேர்ந்து கொள்ள இருவரின் கைகளும் இணை பிரியாமல் அதை எடுத்துவிட துவங்கியது. தரணியின் ஆற்றல் சற்று வேகம் எடுக்க திணறியவள் போதும் என்றாள். கேட்கும் மனநிலையில் இல்லாதவன் பேசும் உதட்டிற்கு சிறை தண்டனை கொடுக்க அந்த கோபத்தை காட்டினால் தலையை இறுக்கமாக பிடித்து கொண்டு. தங்களை சுற்றி நடக்கும் அனைத்தையும் மறந்தவர்கள் வேறொரு உலகில் சஞ்சரித்துக் கொண்டு மகிழ்வில் தங்களை மறந்து கொண்டிருக்க கதவு பட்டென்று திறந்து இருவரையும் திடுக்கிட வைத்தது. பதறி எழுந்த அகல்யா
போர்வையை தன் மீது போர்த்திக் கொள்ள.
திடுக்கிட்டவன் யார் வந்திருக்கிறார்கள் என்று ஆராய்ந்தான். பார்த்தவுடன் பற்கள் நரநரவென்று கடிக்கத் தொடங்கினான் நிற்கும் ஜீபூம்பாவை கண்டு. அதுவோ எதையும் கண்டு கொள்ளாமல் மெத்தையில் ஏறி அவன் மீது அமர்ந்து கொண்டது. பயத்தில் முதலில் கவனிக்காத அகல்யா பின் கவனித்து சத்தமாக சிரித்து விட்டாள். அகல்யாவின் சிரிப்பில் ஜீபூம்பாவிற்கும் புன்னகை அரும்ப மிகவும் பாசமாக தன் சிரிப்பை தரணிக்கு காட்டியது.
அவனோ செல்ல பிராணியை வெறி கொண்டு முறைத்திருக்க, இவன் எதுக்கு நம்மள இப்படி பாக்குறான் என்று பம்பியது வாயில்லா ஜீவன். இருவரின் பாவனைகளும் இன்னும் அவளுக்கு சிரிப்பை கொடுக்க கட்டுப்படுத்த முடியாமல் போர்வைக்குள் தலையை நுழைத்து கொண்டு வயிறு வலிக்க சிரித்தாள். அவள் சிரிக்கிறாள் என்பதை உணர்ந்தவன் கோபம் முழுவதையும் ஜீபூம்பாவிடம் காட்டினான். அதன் கழுத்தை நசுக்கி பாசமாக உள்ளே வந்த தன்னை எதற்காக கொலை செய்ய பார்க்கிறான் என்ற திகைப்பில் ஜீபூம்பா அவனிடமிருந்து போராடி கொண்டிருக்க, கரடி நாலு கால் கரடி, வேலை வெட்டி இல்லாத பயலே, எதுக்குடா எங்க ரூமுக்கு வந்த? நானே இப்பதான் ஏதோ கரெக்ட் பண்ண, என் சாபம் உன்னை சும்மா விடாதுடா என்று அதை போட்டு கடிக்க சிக்கிக் கொண்ட செல்ல பிராணி கதறியது. ஏற்கனவே வயிறு வலிக்க சிரித்து கொண்டிருந்தவள் இதையெல்லாம் கேட்டு கட்டுப்படுத்த முடியாமல் எழுந்து விட்டாள். பாருடா, என் பொண்டாட்டி என்னை பார்த்து சிரிக்கிறா, அவளை கரெக்ட் பண்ண ராத்திரி முழுக்க தூங்காம போராடி இப்பதான்டா ஜெயிச்சேன், அத கொண்டாட விடாம பண்ணிட்டியடா படுபாவி, நீ கடைசி வரைக்கும் கன்னி பையனாதான்டா இருப்ப என்று கொடூரமாக தாக்க தன் பல்லே தனக்குதவி என்று அவனை பிடித்து கடிக்க ஆரம்பித்தது ஜீபூம்பா. ஆ டேய், அண்ணனு கொஞ்சமாவது மரியாதை இருக்காடா உனக்கு? லேசாக கீறிய இடத்தை தடவிக்கொண்டு பாவமாக தரணீஸ்வரன் கேட்க லொல் லொல் என்றது. உங்களை பார்க்க பாவமா இல்லையாங்க? ஜீபூம்பாவிற்கு வாயிருந்தால் என்ன பதில் சொல்லி இருக்குமோ அதை அகல் சொல்ல, புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுடி என்று முறைத்தான் மனைவியை. பாரு ஜீபூம்பா, உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு என்ன திட்டுறாங்க என்று செல்ல பிராணி மூலம் பழி தீர்க்க அவள் தூபம் போட ஏற்கனவே அண்ணன் மீது கோபத்தில் இருந்த தமையன் பாய்ந்து விட்டான். இருவரையும் தடுக்கும் நிலையில் இல்லை அகல்யா. சிரித்து வயிறெல்லாம் வலிக்க துவங்க சுவற்றில் சாய்ந்து கொண்டாள். அவள் சிரிப்பு சத்தத்தில் சண்டையை நிறுத்திய இருவரும் முறைத்து கொண்டு பார்த்தனர். தம்பி, அண்ணனை மன்னிச்சிடுடா என்று செல்ல பிராணியை தடவி கொடுத்து சமாதானம் செய்ய நாக்கை நக்கி அதுவும் உடன்படிக்கை செய்து கொண்டது. இவர்களின் ரகசிய ஒப்பந்தத்தை அறியாதவள் இன்னும் சிரித்து கொண்டிருக்க நாலு கால் ஜீவனும் ரெண்டு கால் ஜீவனும் ஒரே போல் நடந்து வந்தனர் அவளை நோக்கி. ஜீபூம்பா போல் நடந்து வரும் கணவனின் செய்கையில் இன்னும் அவள் சிரிக்க பக்கத்தில் வந்த இருவரும் அவளை பழி தீர்த்து கொண்டனர் பிராண்டி எடுத்து. இரண்டு நாய்களிடம் சிக்கிக் கொண்டவள் போராடி விடுபட்டால் முறைத்து கொண்டு. விடியல் நன்றாக விடிந்து சூரியனே வந்துவிட்டான். இவ்வளவு முயற்சி செய்தும் முடியாமல் போனதால் தரணி மீண்டும் ஜீபூம்பாவை முறைக்க கண்டு கொண்டதாக தெரியவில்லை வீட்டின் எஜமானன். அவர்கள் அறையில் அகல்யாவோடு விளையாடிக் கொண்டிருந்தது. இருவரையும் பார்த்தவன் ஜீபூம்பா அறியாமல் மனைவியை சீண்ட சும்மா இருங்க தடுத்து விட்டு கொண்டிருந்தாள். ஏதோ தனக்கு இதுவாவது கிடைக்கட்டும் என்ற மனநிலையில் அவன் தொடர்ந்து கொண்டிருக்க லொல் என்று ஓசை கொடுத்து அகல்யாவை காப்பாற்றியது செல்ல பிராணி.
நாசமா போறவனே, இருடா, உன்னை தண்ணி இல்லாத காட்டுல போய் விடுறேன் என அதை திட்டிக் கொண்டு கம்பெனிக்கு கிளம்பினான். விளையாட்டை கைவிட்ட அகல்யா சமைக்க செல்ல அங்கு ஆதிலட்சுமி ஏற்கனவே அதை தொடர்ந்து கொண்டிருந்தார். அவரோடு சகஜமாக பேசிக்கொண்டு காலை சமையலை முடித்தாள். மகன் மருமகளுக்காக பேசிய போதே இருவரும் மனமொத்து வாழ்கிறார்கள் என்பதை அறிந்து கடவுளுக்கு நன்றி சொன்னவர் சீக்கிரம் நல்ல செய்தி வரவேண்டும் என்றும் ஆசைப்பட்டார். பல வருடங்கள் கழித்து அந்த வீடு இயல்பு நிலைக்கு திரும்பியது. சாப்பிட வந்த தரணி அன்னையை பார்க்க அவரோ கண்டு கொள்ளாமல் கணவனுக்கு சாப்பாடு எடுத்து சென்றார். உடனே அவன் முகம் சுருங்கிவிட, இதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க, அத்தைக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்ல, சும்மா நடிச்சிட்டு இருக்காங்க அப்படி இருக்க மாதிரி என்று கணவனை தேற்றினாள். அம்மா பேசாம இருக்கிறது என்னவோ மாதிரி இருக்குல்லையா? தீவிரமாக அவன் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கணவனின் காதோரம் இதழை கொண்டு சென்றவள், ஒரு பிள்ளை பிறந்தா எல்லாம் சரியாகிடுங்க, மேல போலாமா என்று கண்ணடித்தாள். உடனே அவன் மனநிலை மாறிவிட்டது. கண்ணில் பல இதய வடிவ பலூன்கள் பறக்க இல்லையா என விரிந்த கண்ணோடு எழுந்து நின்றான். அவனை உசுப்பேத்தி விடும்படி மீண்டும் அவள் கண்ணடிக்க, இன்னைக்கு ஃபுல் டே அந்த வேலை மட்டும்தான் என்றவன் ஆசையாக அவளை கட்டி பிடிக்க கால் சட்டையை பிடித்து இழுத்தான் ஜீபூம்பா. இவன என அதனிடம் மல்லுக்கு நிற்க விளங்கிடும் என்று நொந்து கொண்டு அந்த இடத்தை காலி செய்தாள் அகல்யா. அலுவலகம் வந்திருந்தவன் அன்றைய பணிகளை கவனித்துக் கொண்டிருக்க இப்பொழுதெல்லாம் மதிய நேரம் கை கால்கள் நடுங்குவதில்லை. மாறாக மாலை வேளை மட்டுமே லேசாக திணற ஆரம்பித்தான். அந்த நேரம் சரியாக மனைவியின் தரிசனம் கிடைத்துவிட தடுமாற்றம் சரியாகும் வரை அவளே மருந்து. மனதில் இருக்கும் அத்தனை துயரங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக மனைவியிடம் சேர்த்தவன் மனதை சுத்தமாக்கிக் கொண்டான். இவ்வளவு சீக்கிரமாக அதிலிருந்து மீள்வோம் என்று எதிர்பார்க்காதவன் தன்னைத்தானே அதிசயத்தோடு பார்க்கிறான் சில நாட்களாக. என்னங்க தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க என்றவாறு உள்ளே வந்தவள் திருநீற்றை வைத்தாள் அவன் நெற்றியில். ஒண்ணுமில்லையா, சும்மா முன்னாடி நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறது நல்லது இல்லைங்க. அதையெல்லாம் இனி எப்பவும் நினைக்க மாட்டேன்லையா. நீ வந்ததுல இருந்து என்னென்ன மாற்றம் வந்து இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல. அப்படி என்ன மாற்றம் வந்துடுச்சாம் என்றவள் இருக்கையில் அமர தடுத்தவன் சுவற்றோடு தள்ளி தரையில் அமர வைத்தான். புன்னகையோடு மடி கொடுத்தவளிடம் தன்னை கொடுத்தவன் கண்மூடி படுத்து கொண்டான். தலை வருடி கொண்டிருந்தவள், உங்களை ரொம்ப கட்டாயப்படுத்துறேனா கேட்டாள் மெதுவாக. அப்படி பண்ணாலும் தப்பு இல்லையா? தப்புதாங்க. உங்களோட விருப்பம் இல்லாம உங்களை மாத்தணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்புதான். என் விருப்பு வெறுப்பு எல்லாமே உன் வசம். நல்லா பேச கத்துக்கிட்டீங்க என்றவள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்து, உண்மையா லயா, இனி நான் தனிப்பட்டு எதையும் செய்ய போறதில்ல, செய்யவும் மாட்டேன். போதும், நானே முடிவெடுத்து நானே சிக்கிக்கிட்டது என்றான் கடந்த காலத்தை மனதில் வைத்து. உங்க வாழ்க்கைக்கான முடிவை நீங்க தாங்க எடுக்கணும். ஒரு தடவை அது தப்பா போயிடுச்சுன்னு பின்வாங்க கூடாது. உங்க தப்ப நீங்களே சரி பண்ணிட்டு முன்னேற பாருங்க என்றவளுக்கு அவனும் புன்னகையாக சம்மதம் சொல்ல, ஒரு இடத்துக்கு போகணும், என்ன கூட்டிட்டு போறீங்களா என்று கேட்டாள். அது என்ன லயா, போறீங்களா, கூட்டிட்டு போங்கன்னு சொல்லு. அவன் சொன்னது போல் உத்தரவு போட்டவள் அவனோடு பயணப்பட்டாள் ஒரு இடத்திற்கு. பள்ளி முன்பு வாகனம் நின்றது. எதற்கு இங்கு என்று கேள்வியோடு பார்க்க, உள்ள போனா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க என்று அழைத்து சென்றாள். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உத்தரவு பெற்று கணவனுடன் உள்ளே சென்றவள் தலைமை ஆசிரியரிடம் அறிமுகம் செய்து வைத்தாள் அவனை. ஹலோ மிஸ்டர் தரணீஸ்வரன் என தலைமை ஆசிரியர் தன்னை அறிமுகம் செய்து கொள்ள இன்னும் ஒன்றும் புரியாத மனநிலையில் அமர்ந்திருந்தான். பள்ளி குழந்தைகளுக்கு இலவசமா சொல்லி தரணும்னு நினைச்சதே பெரிய விஷயம் மிஸ்டர் தரணீஸ்வரன். உங்களை மாதிரி சில பேர் மட்டும்தான் பொதுநலமா யோசிப்பாங்க. உங்க மூலமா இங்க படிக்கிற ஏதாவது ஒரு மாணவராவது நல்ல நிலைமைக்கு வந்துட்டா போதும், அடுத்தடுத்து வர குழந்தைகளுக்கு அது ஒரு பெரிய உத்வேகமா இருக்கும் என மனமாற வாழ்த்தினார். எல்லாம் தெரிந்தவன் போல் அவரிடம் புன்னகைத்தவன் திரும்பி மனைவியை ரகசியமாக பார்க்க, உங்களை தான் பாராட்டணும் மேடம், நான் வந்து கேட்டதும் உடனே சம்மதம் சொன்னதுக்கு என்றாள். இதுல யோசிக்க என்ன இருக்கு? உங்க கணவரோட சர்டிபிகேட் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் சந்தேகப்பட முடியுமா? அதுவும் காசு எதுவும் வாங்காம இலவசமா சொல்லித்தரேன்னு சொல்லும் போது எப்படி வரும் என்றவர் புன்னகைக்க, என்ன இருந்தாலும் இவர் இப்போ ஈட்டி எறிதலை விட்டு ரொம்ப வருஷம் ஆகுது. இவர் மேல முழு நம்பிக்கை வச்சு உங்க பள்ளி மாணவர்களுக்கு சொல்லித்தர சம்மதம் சொன்னதுக்கு திரும்பவும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க கொடுத்த வாய்ப்பை நாங்க சரியா பயன்படுத்திப்போம். ஒருத்தர் இல்ல, என் புருஷன் மாதிரி நிறைய பேர் உருவாகுவாங்க என்று வீட்டுக்காரியின் வார்த்தையில் திகைத்தவன் உணர்வுகளை கொட்டாமல் அமர்ந்திருந்தான். அதை ஓரக்கண்ணால் கவனித்துக் கொண்டிருந்தவள் தலைமை ஆசிரியர் அறியாமல் கணவனின் கையோடு கை கோர்த்து கொண்டு தைரியம் கொடுத்தாள். கண்ணில் நீர் கோர்த்தாலும் அதை மற்றவர்களுக்கு காட்டாமல் சாமர்த்தியமாக நடித்தான் தரணீஸ்வரன். அவளின் தம்பி அருண் படிக்கும் மேல்நிலை பள்ளி அது. அவளுக்கு அங்கு நன்கு பழக்கமான ஆசிரியர்கள் இருக்க கணவனுக்காக வாய்ப்பு கேட்டு நின்றாள். முதலில் யோசித்தவர்கள் தரணீஸ்வரனின் திறமையை பார்த்து சம்மதித்தார்கள். கம்பெனியை மாமியாரின் உதவியோடு பார்த்து கொள்ள முடிவெடுத்தவள் கணவனை அவன் ஆசைப்பட்ட கனவை நிறைவேற்றிக் கொள்ள அனுப்பி வைக்க முடிவெடுத்தாள்.
பல வருட இடைவெளி என்பதால் முயன்று தன்னை நிரூபித்துக் கொள்ள காலதாமதம் எடுக்கும். அதுவரை அவன் மனம் சோர்ந்து போகாமல் இருக்க பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறாள். குழந்தைகளின் உத்வேகத்தில் அவனையும் அறியாமல் மாறுவான் என்ற நம்பிக்கையோடு மொத்தமாக பேசி முடித்தவர்கள் பள்ளியை சுற்றி வந்தார்கள். அத்தை அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்க ஈட்டி தூக்கிட்டு போகும்போது கண்ணுல அப்படி ஒரு நெருப்பு இருக்கும்னு. ஒரு தடவை கூட அதை பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. முடிஞ்சா உங்களை மாதிரி இங்க இருக்க அத்தனை பேரையும் மாத்தி காட்டுங்க. தரணி ஒருத்தனை பார்க்க முடியாத ஏக்கத்தை பல பேர் கண்ணுல பார்த்து தீர்த்துக்கணும் என்ற மனைவிக்கு பதில் கொடுக்கும் நிலையில் இல்லாதவன் கார் இருக்கும் இடத்திற்கு ஓடிவிட்டான். அவனின் மனநிலையை புரிந்து கொண்டவள் பின்னால் வர கார் பயணப்பட்டது கடற்கரை நோக்கி. மாலை இருட்டில் கடல் அன்னை முன்பு அமர்ந்தவன், இவ்வளோ அன்பை கொடுக்காதலையா, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு என்றவனை அழைத்து சென்றாள் நீரிடம். இருவரின் கைகளும் இணைந்து கொள்ள கடல் அன்னை கால் நனைத்து சென்றது. சில்லென்ற காற்று பாதம் வழியாக மேனியில் ஊற பாரம் குறைந்தது அவனுக்கு. விளையாடி ஓய்ந்தவள், எதுக்குங்க குற்ற உணர்ச்சி? என் புருஷனுக்கு இதெல்லாம் செய்ய வேண்டிய கடமையும் உரிமையும் எனக்கு இருக்கு. உங்களோட கடந்த கால வாழ்க்கை எனக்கு ஒரு கரும்புள்ளிதான். ஆனா உங்க காதல் அதை மாத்தும்னு நம்புறேன். கூடவே என் காதல் வாழ்க்கை முழுக்க என்ன மட்டுமே நினைக்க வைக்கணும்னு நம்புறேன். பழைய காலம் இனிமே நமக்குள்ள வராம இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் நல்லது என்று பேசும் பொழுது அவளுக்குள் லேசாக வலி உண்டாகத்தான் செய்தது. கடவுள் கொடுத்த வாழ்க்கை இது. கிடைக்கும் முன் ஆயிரம் போராட்டங்கள் செய்து விடுவது நன்று. கிடைத்த பின் வேண்டாம் என்று ஒதுக்குவதை விட தனக்கென்று வந்ததை தனக்காக வைத்துக் கொள்வது சாமர்த்தியம் என்று தீர்க்கமான முடிவை எடுத்து விட்டாள். அத்தோடு தரணியின் காதலுக்கு தான் மட்டுமே சொந்தக்காரியாக வேண்டும் என்ற எண்ணமும் அவளுக்குள் உருவாக கடந்த கால எண்ணத்தை முழுவதுமாக வாழ்க்கையிலிருந்து அகற்ற முடிவு செய்தாள். பொழுதை கழித்தவர்கள் மனநிறைவாக வீடு வந்து சேர்ந்தார்கள். ஜீபூம்பாவோடு சேட்டை செய்தவன் அறைக்குள் நுழைய மனைவி காத்திருந்தாள் தன்னோடு சேர்த்து கொள்ள. வந்தவன் புன்னகையை மட்டுமே சிந்திக் கொண்டு அவளோடு படுக்க காதல் விட்ட குறையாக இருக்கிறது என்ற எண்ணம் இருவருக்குள்ளும். தயக்கத்தோடு முதல் அடியை எடுத்து வைத்தான் தரணீஸ்வரன். நெஞ்சோடு தன்னை நுழைத்து கொண்டவன் கைகள் மட்டும் காதலுக்காக ஏங்கியது. கூச்சம் பெண்ணுக்குள் பிறப்பெடுக்க இரவு நேரம் அதற்கு வலு சேர்த்தது. இரண்டாம் அடியை அவனே எடுத்து வைக்க முழு ஒத்துழைப்பு கொடுத்தாள் அகல்யா. வெட்கத்தை மறந்து இருவரும் முத்தத்தில் வேகம் எடுக்க திணறி போன மூச்சுக்காற்று செத்து மடிந்தது இருவருக்குள்ளும். மனைவியை தனதாக்கிக் கொள்ள முடிவெடுத்தவன் முழு வேகத்தை கையில் எடுக்க உடல் முழுவதும் அவனின் மூச்சுக்காற்று ஆடையாக மாறியது.
அவளின் மூச்சுக்காற்று தன் மேனிக்கு வேண்டுமென்று முடிவெடுத்தவன் ஆடையை தூக்கி எறிய காதல் களம் இருவரையும் வரவேற்றது. மனைவியின் வெட்கம் பெரும் தொந்தரவாக இருக்க கன்னம் கடித்து விரட்டிவிட்டவன் தனக்கான தேடுதலை நெற்றியிலிருந்து ஆரம்பித்தான். இதழுக்கு வந்தவன் ஒருமுறை அவளை பார்க்க காதல் தெரியும் கண்ணில் மோகம் ஊர்ந்தது. தானும் அதே மோகத்தை சிந்தி போதை ஏற்றியவன் உடல் உரசி காதல் வானில் சிறகடிக்க செய்தான் அவளை. காதல் அதிகரிக்க இதழின் முத்தத்தை அவளே கையில் எடுத்தாள். மனைவியின் முத்தத்தில் திணறியவன் முழு ஒத்துழைப்பு கொடுக்க திடீரென்று ஜீபூம்பா குரைக்கும் ஓசை கேட்டது. அலறி அடித்து எழுந்தவன் அவன் இருக்கிறானா என்று தேட ஈருயிர் ஓருடலாய் மாறும் நேரம் கணவன் விலகியதை ஏற்க முடியாமல் முகம் சுருக்கினாள். அறைக்குள் இல்லாத செல்ல பிராணியை ஒரு முறை பார்த்துவிட்டு வந்தவன் கடுப்போடு படுக்க இனியும் நம்பினால் காலை பொழுது வரை கண்முழிக்க வேண்டும் என்று அலுத்து கொண்டவள் அவனை மெத்தையில் தள்ளி ஆளத் துவங்கினாள். காதலும் மோகமும் ஆணுக்கு மட்டுமா சொந்தம்? பெண் இல்லாமல் அவை உருவாக ஆணுக்கு வழி ஏது? கணவன் தொடுகையில் உடல் சிலிர்த்தவள் தன் தொடுகையால் அவனை தோற்கடிக்க ஆரம்பித்தாள். ஆடவனிடம் வரும் வெட்கம் புதிதாக இருக்க அவனின் தேவையையும் சேர்த்து தீர்த்து வைத்தாள். திருமணத்தால் வாழ்வை இழந்தவனுக்கும் திருமணத்தால் தன் வாழ்வே இழந்துவிட்டது என்று வருந்தியவளும் தங்களுக்கான வாழ்க்கையை துவங்க இரவெல்லாம் கண்முழித்தார்கள் காதல் தொந்தரவால். லயா என்றவனுக்கு பதில் கொடுக்கும் நிலையில் பெண் இல்லாததால் இருக்கும் நெருக்கத்தை இன்னும் அதிகரித்து பதில் கொடுக்க லவ் you என்றான். தலை உயர்த்தியவள் காதலோடு லவ் you Vishwa என்றிட தன்னை வசப்படுத்திய மனைவியை வசப்படுத்தினான் முத்தத்தால். அவள் எடுக்கும் பொழுது உண்டாகாத கூச்சம் அவன் கொடுக்கும் பொழுது ஏற்பட நாணம் என்ற சொல் அவளுடைய அர்த்தமானது. இல்லற வாழ்க்கை வெகு சிரமங்களுக்கு பிறகு இருவரின் சம்மதத்தோடு அமைய கடவுளின் சித்து விளையாட்டு ஆரம்பமானது.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காணலாம்.